அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கான விலாகில் காலை நேரத்தில் ஒரு அமைதியான வாக்கிங். நம்ம அந்தமானில் இருக்கோம் இல்லையா? இப்போ நான் போகிறது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அங்கே என்னென்ன இருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்பி கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் ரோஸ் பெட்டல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to Rose Petals. நாங்கள் இருக்கிற ஏரியா டிக்னாபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சீஷோர் கிட்டே நின்றுட்டுருக்கேன். மணி வந்து நாலே முக்கால் கிட்டே இருக்கும். பொழுது விடிஞ்சாப்பில் தான் தெரியுது, ஆனால் இன்னும் சன்ரைஸ் ஆகலை. சுற்றி கடல் இருந்து நடுவில் இருக்கிற இடத்த தான் தீவுன்னு சொல்லுவாங்க. அந்தமான் ஒரு ஐலாண்டுங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் எந்த பக்கம் எந்த ஏரியா போனாலும் கடைசியில் இந்த மாதிரி கடல் பார்க்குற மாதிரி, கடலோடு சேர்ந்து ரோடு போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த அந்தமானுங்கிற ஒரு தீவு வந்து குட்டி குட்டி தீவாக நானூறுக்கு மேலே இருக்குது. அதில் தேர்ட்டி ப்ளஸில் மட்டும்தான் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்களாம். எனக்கு அக்யூரேட்டாக தெரியல, அதனால் ப்ளஸ் போட்டிருக்கேன். ஆனால் ஃபார்ட்டி கூட கிடையாது. ஸோ இப்போ நான் காட்டுறேங்க இல்லையா, ஜூம் பண்ணி அந்த ஒரு லைட் மாதிரி வருது பாருங்கள், அது வந்து லைட் ஹவுஸ். அது இருக்கிற தீவு வந்து நார்த் பே ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கேருந்து நான் பார்க்குறது இன்னொரு தீவு. இதே மாதிரி தான் நிறைய இடங்கள்ல இங்கே பார்க்க முடியும். இந்த லைட் ஹவுஸ் இருக்கிற பிக்சரை தான் பழைய இருபது ரூபா நோட்டில் போட்டிருப்பாங்க. முன்னாடிலாம் வந்து அங்கே போட்டு மூலமாக தான் போக முடியும். அப்போ நான் லாங் வீடியோ எடுத்து கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நிறையா ஆக்டிவிட்டீஸ்லாம் அங்கே இருக்குது. ஸ்கூபா டைவிங், ஸ்நார்க்லிங் சொல்லிட்டு கடலுக்கு அடியில் போய் கோரல்ஸ்லாம் பார்க்குற மாதிரி. இப்போ வந்து ரோடு வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்ஷால்லா நான் ரோடு சைடில் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். இங்கே எல்லா இடமும் சமநிலையாக இருக்காது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ படி ஏறி அங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள். அங்கேருந்து பார்க்க வியூ நல்லா தான் இருக்கும். ஆனால் என்னால் சும்மா போய் வச்சா கூட இருக்க மாட்டேன். இதே மாதிரி தான் ஃபுட்பாத் மாதிரி வச்சு பைக்கெலாம் போகிற மாதிரி வீடு கடைலாம் நிறையா இருக்கும். இப்போ நான் காட்டுற ஐலாண்ட் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது ஒரு தனி தீவு தான். இதுக்கு பேர் ரோஸ் ஐலாண்டு. அந்த தீவு அங்கே இருக்கிறதுனால தான் சுனாமி டைமில் அந்தமான் அதிகமாக அடி வாங்கலை. ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருந்திருக்கு. அந்த தீவுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அதிகமான பாதிப்பு இருக்கும். அப்போ மக்கள்லாம் அதிகமாக அங்கே வாழலை, அதனால் பெருசாக இழப்புலாம் இல்லை. அந்த தீவை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த பக்கம் மூணாவதாக ஒன்று இருக்குது இல்லையா, அது அப்புறம் நடுவில் இந்த பக்கம், இது எல்லாமே வந்து பங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கே மட்டும் கிடையாது. இங்கே அந்தமான் வந்து சுற்றி பார்க்குறீங்கன்னா நிறையா பீச் சைடு, அப்புறம் அந்த ரோஸ் ஐலாண்டுன்னு சொன்ன பாருங்கள், அங்கே எல்லா இடத்துலையும் கட்டி வச்சுருப்பாங்க. இது ஜப்பான்காரங்க அந்தமானில் ஆட்சி நடத்தும் போது கட்டினது. இது உள்ளே போய் பதுங்கி பாதுகாப்பாக இருந்து இப்படி பார்ப்பாங்களாம், யார் யார் இந்த தீவுக்குள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறதுக்காக. இதே மாதிரி பங்கர் வந்து அந்த ரோஸ் ஐலாண்ட்லேயுமே இருக்கும்.
ஜப்பான்காரங்க மூளையை பார்த்தீங்களா? ஸோ இப்போல்லாம் வந்து இதில் பராமரிப்புலாம் இல்லை இல்லையா, சும்மா அப்படியே வச்சுருக்காங்க. உள்ளே நிறையா சின்ன சின்னதாக மீன் மாதிரி வேறு சவத்தில் இருந்துச்சு. நான் எங்கேயுமே தொடலை, உள்ளே போய் வீடியோ கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். நான் பிளான் பண்ணி வந்திருந்தேன். நான் காட்டுற இடம்லாம் நடந்தே போனேன் அப்படின்னா எனக்கு ரிட்டன் வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் வண்டியில் வந்திருந்தேன். சுனாமிக்கு முன்னாடி இந்த ரோடும் கடலும் ஒரே மாதிரி தான் இருக்குமா. சுனாமிக்கு அப்புறம் தண்ணியோட அளவு கடலில் வந்து மாறி இருக்குது. அதனால தான் சைடில் அந்த ஃபுட்பாத் மாதிரி கட்டி அந்த கிரில் மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த மாதிரில தான் காற்று மழை புயல்லாம் வந்து பஞ்சமே இல்லாமல் வரும் இல்லையா, அதனால கிரிலும் நிறையா உடஞ்சி போயிருக்கு. இப்போ இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் கிட்ட நம்ம வந்து நிற்கிறோம். இது உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு காட்டுறேன். நீங்கள் அந்தமான் சுற்றி பார்க்க ஒரு பேக்கேஜ் மாதிரி போட்டு வரீங்க அப்படின்னா இந்த பார்க்கு கண்டிப்பாக உங்கள் லிஸ்ட்டில் இருக்கும். உள்ளே என்டர் ஆனதுமே லெஃப்ட் சைடில் ஒரு மெமோரியல் இருக்குது. இது வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு ஞாபகமாக வச்சுருக்காங்க. ரைட் சைடில் இருக்கிற இந்த மெமோரியல் வந்து சுனாமியில் இறந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஞாபகமாக வச்சுருக்காங்க. இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, North Bay Island, Rose Island அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு தீவுக்கு போட்டு வழியாக போகணும் அப்படின்னா இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்குது பாருங்கள். இது வந்து ஓப்பனில் இருக்கும். இங்கே வந்துட்டு நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே ஜெட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பஸ்லாம் நிற்கிது அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதை வந்து ஜெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து மெரினா பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே போனதுமே எல் ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் இருக்கும். இது பார்க்கோட இன்னொரு சைடில் கனெக்ட் ஆகும். இங்கே போட்லாம் நிறையா நிற்கிது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு தீவுக்கு போக போகிறோம், இன்னொரு தீவு பார்க்க போகிறோம் அப்படின்னா இங்கே போட்டில் டிக்கெட் எடுத்துகிட்டு போட்டு மூலமாக அழைச்சிட்டு போவாங்க. இப்போ இங்கே போட்டுக்கு தனி சார்ஜு, போட்டு மூலமாக அந்த ரோஸ் ஐலாண்ட் போகிறோம் பாருங்கள், அங்கே போய் ஒரு டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனது, இப்போ எவ்வளோன்னு தெரியல. அச்சோ, இங்கே ஒருத்தர் என்னமோ பண்ணிகிட்ருக்காரு. இது என்னமோ யோகா பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். சூரியன் வேறு சன்ரைஸ் ஆக போகுது இல்லையா, சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்களோ, நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிடுவோம். இங்கே வந்து பாரத் ரத்னா ராஜீவ் காந்தி அவர்களுக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. டூ தௌசண்ட் நைனில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாக்கிங் போகிறதுக்கு இந்த பார்க்கு நல்ல இடம். வாக்கிங்லாம் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஏனோ தானோன்னெலாம் போகக்கூடாது. ரெண்டு கையும் நல்லா விசிறிக்கிட்டு நிமிர்ந்து நேராக நடக்கணும். இந்த இடத்துல ஸ்விம்மிங்க்கும் அலோடு இருக்குது. காலை நேரத்தில் சில பேர் ஸ்விம்மிங்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ தான் சன்ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்குது. அது அப்படியே வர வர அந்த கடலோட தண்ணி கலரு எல்லாமே அந்த பொழுதுலாம் அப்படியே மாறிட்டே வரதை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்தமான் பீச்சில் நிறைய இடத்துல பாட்டெல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. நான் ரோஸ் ஐலாண்ட் பற்றி சொன்னேன் இல்லையா, அது உள்ளே தான் வந்து காக்கா காக்கா படத்தில் உயிரின் உயிரின்னு ஒரு சாங் வரும் இல்லையா, அதெல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த பிரிட்ஜு ஃபுல்லாக நடந்து வந்துட்டா பார்க்கோட இன்னொரு சைடு, இது கிட்ஸோட ப்ளே ஏரியா. பார்க்க எவ்வளோ அமைதியாக இருக்குது இல்லையா. இதுவே சண்டே வந்தோன்னு வச்சுக்கோங்க, பூரா பேரண்ட்ஸும் இங்கே தான் நிற்பாங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
நம்ம வீட்டிலேருந்து இந்த பார்க்கு பக்கம்தான், அதனால தான் பிள்ளைங்களை அடிக்கடி அழைச்சிட்டு வர்றது. பேக்கேஜில் டூரிஸ்ட்டாக வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் பத்து மணி பதினோரு மணி அந்த மாதிரி டைமிங்கில் இங்கே அழைச்சிட்டு வந்து விட்டுருவாங்க. ஒரு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி டைமிங் கொடுத்து உள்ளே விட்டுட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் அழைச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ பீச் சைடு மாதிரி இல்லாமல் இந்த பார்க்கு, செல்லுலார் ஜெயிலு இந்த இடத்துக்குலாம் ஒரு நாள் அழைச்சிட்டு போவாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பிள்ளைங்களுக்காக உள்ளது. நான் ரொம்ப நேரம்லாம் உட்காந்து ஆடலப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆசைக்காக ஆடினேன். ஏன்னா அங்கே சன்ரைஸ் வேறு ஆச்சா, ஸோ அதை உட்காந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆடிட்டு அதுக்கப்புறம் இறங்கிட்டேன். நாங்கள் அந்தமான் வந்து அதிகமாக வந்த இடம்னா இந்த மெரினா பார்க்கு தான். ஆசிர் ஒரு வயசாக இருக்கும்போது தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்தது. அப்போவும் பிள்ளை வந்து அழுதுகிட்டே இருப்பானா, ஊர்லேருந்து அழைச்சிட்டு வந்தது. இங்கே தான் அதிகமாக அழைச்சிட்டு வருவாங்க. ஒரு வயசு பிள்ளையாக இருக்கும்போது இங்கே விளையாட தான் ஆசைப்படுவான். அதனால் நாங்களும் அடிக்கடி இங்கே தான் வர்றது. நல்லாயிருக்கும் அந்த கடலில் அலை சவுண்டு, காத்தோட்டமாக பிள்ளைங்க விளையாட, நம்ம உட்காந்து பேசலாம், நல்ல இடம். இது வந்து மெயின் பேட்டில் டேங்குன்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து தான் இதெல்லாம் ஃபஸ்ட் டைமாக நான் பார்த்தது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் படித்து பாருங்கள். நான் பாட்டு இந்த ஜிம்மை காட்டலாம்னு ரைட் சைடு பார்த்துக்கிட்டே வீடியோ ஷூட் பண்ணிட்டு போகிறேன். இங்கே ஒருத்தர் குப்பரை படுத்திருக்காரு. நல்ல வேளை கவனிச்சோம்டான்னு சைடு வாங்கி போனேன். இது வந்து ஃப்ரீ ஜிம் தான் இங்கே வச்சுருப்பாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. இங்கேருந்து அப்படியே ரைட் சைடில் ஒரு ரெண்டு அடி தள்ளி போனோம்னா பரம் சக்ரா வீர் மெடல்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு பேருக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன எழுதியிருக்குன்னா, நல்ல துணிச்சலாக தியாகத்தோட வீர செயல் புரிந்த இராணுவ வீரர்களுக்கு இந்த மெடல் கொடுத்துருக்காங்க. அந்த மெடல் கொடுத்ததாகவும் அவங்க பேரை மட்டும் போடாமல் ரொம்ப அழகான விஷயம் பாருங்களேன், அவங்களுடைய உருவத்தை கல்வெட்டு மாதிரி செஞ்சு அதை ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல. அப்படியே வந்தோம்னா இந்த பார்க்கோட இன்னொரு சைடு, இந்த பார்க்குக்கே மூணு நாலு பாதை இருக்குது மொத்தம். காலை நேரத்தில் நல்லா நிறைய பேர் ஜாக்கிங் வாக்கிங்லாம் போவாங்க. இப்போ மணி கூட ஒரு அஞ்சே கால் தான் இருக்கும். இன்னும் நேரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வருவாங்க. இங்கே நடுவில் ஒரு ரோடு போகுது இல்லையா, அதுக்கும் ஒரு சின்ன கதை இருக்குது, நான் போயிட்டு வந்து சொல்கிறேன். இந்த பார்க்கோட ஆப்போசிட்டில் இங்கே ஒரு குட்டி பார்க் இருக்குது. ஆனால் அதிகமாக சண்டேயில் கூட இங்கே இங்கே நிறையா பேர் வரமாட்டாங்க. இங்கே வந்து நம்ம காந்தி தாத்தாக்கு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நான் இது உள்ளெல்லாம் போகலை. உள்ளே சின்ன பார்க் மாதிரி தான் இருக்குது. நாங்கள் சும்மா நாளே போனது இல்லை, உள்ளே போயெல்லாம் எதுவும் எடுக்கலை. அப்படியே வெளியில் வந்து இன்னொரு இடம் காட்டுற பாருங்க. இது வந்து அந்த ஸ்லைடு மாதிரி இருக்குது இல்லையா, அங்கே வந்து இந்தியா மேப்பை வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இது டே டைமில் இப்படி இருக்குது, நைட் டைமில் பார்க்கும்போது அந்த அவுட்டர் லைன் ஃபுல்லாக வந்து லைட்டு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ரோட்டில் ஸ்கேட்டிங் கிளாஸ் நடக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்குமே நல்லா அந்த ஹெல்மெட்லாம் போட்டுக்கிட்டு சர்ரு சருன்னு ஸ்கேட்டிங், அந்த ரோதா ஷூ மாதிரி இருக்கும் இல்லையா, அதை காலில் மாட்டிட்டு சூப்பராக போவாங்க. சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளாக இல்லை ஒரு நாளான்னு எனக்கு சரியாக தெரியல. அந்த டைமில் ரோடெலாம் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க.
இப்போ நிறைய கடை மாதிரி அங்கே வச்சுருக்காங்க இல்லையா, அப்பப்போ வந்து ஸ்டால் மாதிரி போடுவாங்க. ஈவினிங் டைமில் வந்தோம்னா தெரியும். அந்த கைவினை பொருட்கள் அப்புறம் ஃபுட்டெல்லாம் வச்சு நிறைய பேர் சேல் பண்ணுறது அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்காக தான் அங்கே அந்த டேபிள் மாதிரி நிறையா போட்டு வச்சுருக்காங்க. இந்த பார்க்கில் ஒரு சைடு வந்து கடல் பார்த்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். இன்னொரு சைடு வந்து க்ரீனரியாக அந்த உள்ளே இருக்கிற பூ செடி அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நடந்து போகிற மாதிரி இருக்கும். நான் வரும்போது அப்படி வந்தேன், போகும்போது இப்படி எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ இங்கே ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு மெமோரியல் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ ஆசிரியருக்கு ஒரு வயசுன்னு சொன்னேங்க இல்லையா, அப்போல்லாம் இந்த ஸ்டாச்சுவில் எல்லா இடத்துலையும் நின்று நான் இவங்க ஆசிரியர் சேர்ந்து சேர்ந்து ஃபோட்டோஸ் நிறையா இருக்கும். ஸோ இது ஒரு பார்க்கு, ஆனால் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எந்த இடமும் சரி அவ்வளோ மோசமாலாம் ஆகலை. நான் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. இன்னுமே வந்து எக்ஸ்ட்ராவாக நிறைய விஷயம் சேர்த்துக்கிட்டே வராங்க. இப்போ ஆறு மணி கிட்ட தான் ஆக போகுது. ஆனால் வெளில வெயில் மாதிரி விழுக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே உள்ள ஒரே ஒரு கஃபே மாதிரி இருக்கும். வெளியில் சாப்பிட்றத விட இங்கே பத்து இருபது கூட தான். நாங்களாம் மோஸ்ட்லி சாப்பிட்டது கிடையாது, அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். அப்படியே நடந்து வந்தோம்னா இது பிள்ளைங்களுக்கு சைக்கிள் ஓட்டுற இடம். சைக்கிள் ஓட்டுற இடம்னா சும்மா தடல் மாதிரி ஓப்பனாக அப்படிலாம் இருக்காது. அழகாக ரோடு மாதிரி போட்டு அதுக்கு ஆரோ மார்க்லாம் போட்டு டிராஃபிக் லைட்லாம் வச்சு ஒரு டிராஃபிக் போலீஸுமே உள்ளே நிற்பார். இது வந்து காலை நேரம், இங்கே யாருமே இப்போ இல்லை இல்லையா. நான் இன்னொரு நாள் ஈவினிங் டைமில் இந்த பக்கம் வந்தேன் அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அங்கே ஒரு லேடி போலீஸும் நிற்பாங்க. நம்ம உள்ளே போயிட்டு அந்த புக்கில் நம்ம பேர் என்ன, எந்த டைமிங்க்கு வந்தோம், ஃபோன் நம்பர் என்ன, எந்த ஏரியா, பிள்ளைக்கு என்ன வயசு எல்லாமே அதில் மார்க் பண்ணி சைன் பண்ணிவிட்டு அவங்க சைக்கிள் கொடுப்பாங்க. ஹெல்மெட் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதையுமே போட்டுக்கிட்டு பிள்ளைங்க அங்கே சைக்கிள் ஓட்டலாம். அந்த you turn பண்ணுறது, டிராஃபிக் லைட்டு பார்த்து எப்படி வந்து ஒபே பண்ணணும், அப்புறம் இந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் எப்படி ஓட்டணும் எல்லாமே சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அங்கே உள்ளே போகிறதுக்கு சைக்கிளுக்கெல்லாம் சார்ஜ் கிடையாது. ஹெல்மெட்லேருந்து சைக்கிள் வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தான். இப்போ நீங்கள் பார்த்த எல்லாமே இந்த மெரினா பார்க் உள்ளே இருக்கிற இடம். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நீங்கள் டூரிஸ்ட்டாக பேக்கேஜில் வரீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு மணி நேரம் உங்களை அழைச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ அங்கேருந்து கிளம்பி செம்ம ஸ்பாட் ஒன்று இருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ சொல்கிறேன், எனக்கு எப்போ அந்தமான் பற்றி சொன்னாலும் ஒரே ஞாபகம் தான் வரும். ஸ்கூல் படிக்கும்போது இந்தியா மேப்பில் இந்த ரைட் சைடில் பத்து புள்ளி மாதிரி குத்து குத்துன்னு குத்தி போட்டு இதுதான் அந்தமான நிக்கோபார் ஐலாண்ட் அப்படின்னு குறித்த ஆள். இப்போ அந்தமான் வந்து சுற்றிட்டு இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ உங்களுக்கு ஒரு பார்க்கு காட்டினேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த பாதை வழியாகவே நடந்து வந்தால் பத்து நிமிஷம்தான் ஃப்ளாக் பாயிண்ட் வந்துடலாம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடம் பூரா பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அஸ்பரெல்லாம் தூக்கிட்டு வந்தால் இங்கே இறங்கி நடந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். இங்கே ஒரு டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க. நான் இவங்கள்ட்ட கேட்குறேன், இப்படி பல பலன்னு டஸ்ட்பின் வச்சுருக்காங்களே, யாராவது தூக்கிட்டு போக மாட்டாங்களான்னு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க அதெல்லாம் கட்டி தான் வச்சுருக்காங்க, தூக்கிட்டு போக முடியாதுன்னு. நம்ம ஊர் பக்கம்லாம் உடச்சே பேத்தி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இது என்ன பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நிறைய பூச்செடிலாம் வச்சு க்ரீனரியாக நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அது என்ன ஃப்ளாக் பாயிண்ட்டுன்னு கேட்டால் நம்ம நேஷ்னல் ஃப்ளாகை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
ஆனால் இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்மளுடைய மூவர்ண கொடி ட்ரை கலர் நேஷ்னல் ஃப்ளாகை எங்கே ஏற்றுனாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? கரெக்டாக இந்த இடம்தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து தேர்ட்டியத் டிசம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல இந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாகை ஏற்றிருக்காங்க. இப்படி ஒரு பெருமையான விஷயமே அந்தமான் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் தெரியும். இந்த இடத்த பெருமைப்படுத்துகிற விதமாக இந்த ஃப்ளாக் பாயிண்ட் கட்டியிருக்காங்க. அதே நாள் தேர்ட்டியத் டிசம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் ஓப்பன் பண்ணாங்க. நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் இந்த நேஷ்னல் ஃப்ளாக் வச்சுருக்காங்க. இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கேருந்து பார்க்கும்போது சன்ரைஸ் ஆகிறது அழகாக தெரியும். இங்கே அந்தமானில் தான் செல்லுலார் ஜெயில் இருக்குது இல்லையா? சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை இங்கே ஜெயிலில் தான் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க அவங்களுக்குள்ள பாஷையில் சில பேர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு இருப்பாங்க பாருங்கள். அப்போ நம்ம நாட்டுக்காக ஒரு முழக்கம் இட்டிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ் அப்படின்னா ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதிகமாக சொன்ன வார்த்தைகளை இங்கே கல்வெட்டாக பொறிச்சு வச்சுருக்காங்க. இந்த கல்வெட்டுக்கு கீழே ஏதோ ஒன்று ஹிந்தியில் பெருசாக எழுதியிருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி வெயில் அடிக்கிறதுனால எல்லா இடமும் கிளார் அடிக்குது. ஸோ நான் ஜெய்ஹிந்த் வந்து நல்லா கிட்ட காட்டுறேன் பாருங்கள். சூப்பரில் ஒன்று ஒன்றும் எப்படி பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. நம்மளோட மூவர்ண தேசிய கொடி முதல் முறையாக நம்ம இந்தியா நாட்டில் ஏற்றின இடம்னா இந்த இடம்தான். ரிபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டேலலாம் இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பெரிய தலைவர்கள்லாம் யாராவது வராங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு போவாங்க. இங்கே நிறையா லைட் செட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் டைமுக்கு மேலே வந்தோம்னா நல்ல காத்தோட்டமாக பொறுமையாக உட்காந்து பேசுகிறதுக்கு நல்ல இடம். நிறைய கூட்டம் இங்கே வரும். நீங்களும் கட்டாயம் இந்த இடத்த பார்க்கணும், நானும் உங்ககிட்ட சொல்லணும். அதுக்காக தான் இந்த இடத்துக்கே வந்தேன். ஒரு ஆறரை மணிக்கிட்ட இருக்கும். நல்ல வெயில் வந்துருச்சு. நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டோட கடைசி வரைக்கும் இந்த விலாக் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த விலாகில் உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்குங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு thank you.